வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவின் California மாகாணம் விற்பனைக்கு வந்துள்ளதாக ஒரு செய்தியை நாம் படித்தோம். என்னது, அமெரிக்கா தன் மாகாணத்தை விற்கிறதா என்ன அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கும்போது, Denmark நாடானது அமெரிக்காவின் California மாகாணத்தை வாங்குவதாகவும் அதற்காக 1,00,000 கோடி நிதி திரட்டுவதாகவும் ஒரு செய்தியை நாம் பார்க்க நேர்ந்தது. என்ன நடந்தது, ஏன் இந்த மோதல் போக்கு? அமெரிக்காவின் அதிபராக Trumph பதவியேற்றதிலிருந்து பலவிதமான எதிர்வினைகளை தான் ஆற்றி வருகிறார் உலக நாடுகளுக்கு. India நட்பு நாடு என்று கூறிக்கொண்டே இங்கிருந்து சென்றவர்களை சட்டவிரோத குடியேறிகள் என்று கூறி கால்களிலும் கைகளிலும் விலங்குகள் இட்டு அமெரிக்க இராணுவ விமானங்கள் மூலமாக இங்கு அனுப்பியதை நாம் பார்த்தோம். அதற்காக இங்கு இருக்கின்ற எந்த ஆட்சியாளர்களும் எந்த விதமான எதிர்வினையும் ஆற்றவில்லை. இங்கு உள்நாட்டிலே நடக்கிற எந்த கலவரத்துக்கும் குரல் கொடுக்காதவங்க வெளியில் நடக்கிற குரல் கொடுக்க கிடையாது. ஆனால் மிகச் சரியான ஒரு எதிர்வினையை Denmark ஆட்சி இருக்கிறதுங்கிறது தான் உண்மை. டென்மார்க்குடைய தன்னாட்சி பிராந்தியமான டென்மார்க்குடைய ஆளுகைக்குட்பட்ட மிகப்பெரிய தீவு நாடுதான் Greenland. அந்த Greenland ஐ கைப்பற்றுவதாக Trumph அறிவித்திருக்கிறார். அவர் வந்ததிலிருந்தே முரண்பாடான பல விடயங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார். Palastine இல் இருக்கிற பாலஸ்தீனர்கள் எகிப்துக்கோ மற்ற அரபு நாடுகளுக்கோ ஓடிடணும், நாங்கள் அதை வந்து கைப்பற்ற போகிறோம் அப்படின்னா சொல்லி ஒரு செய்தியை அறிவித்தார். ஒரு அமைதியான Palastine உம் அமைதியான Israel உம் அமைவதற்கான ஆதரவை தருவதற்கு பதிலாக இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்துதான் Greenland ஐ கைப்பற்றப் போவதாகவும் அறிவித்திருக்கிறார். அதற்கு எதிர்வினையாற்றும் முகமாகத்தான் Denmark நாடாளுமன்றம் அமெரிக்காவுக்கு எதிரான தீர்மானத்தை நிறைவேற்றிவிட்டு அமெரிக்காவின் California மாகாணத்தை வாங்குவதாகவும் அறிவித்திருக்கிறது. அதற்கான ஒரு முக்கியமான முன்னெடுப்பினை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பெறப்பட்டிருந்த வெளிநாட்டு முதலீடுகள் தற்காலிகமாக Denmark நிறுத்தி வைத்திருக்கிறது. அந்த சிறிய நாட்டிற்கு இருக்கிற ஒரு தன்னம்பிக்கையும் சிறிய நாட்டுக்கு இருக்கிற ஒரு சுய மரியாதையும் கூட பல பெரிய நாடுகளுக்கு இல்லை என்றுதான் கூற வேண்டும். எங்கள் குடிமக்கள் எங்கு எவ்விதமாக அசிங்கப்படுத்தப்பட்டாலும் நாங்கள் கண்டுக்க மாட்டோம். இது காலங்காலமாக இருந்துட்டு வந்திருந்தா சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அப்படி ஒருவேளை வெளியேற்றப்பட்டிருந்தாலும் இவ்வளவு கேவலமாக இந்திய மக்கள் கைகளும் கால்களும் விலங்குகள் போட்டு வெளியேற்றப்பட்டிருப்பது என்பது இதுதான் முதல் முறை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. Denmark என்கின்ற அந்த ஒரு சிறிய நாட்டிற்கு இருக்கின்ற அந்த மனோதைரியம் இவ்வளவு பெரிய இறையாண்மை கொண்ட இந்த நாட்டிற்கு இருக்குமா என்கின்ற ஒரு கேள்வியை நாம் முன்வைக்க வேண்டியதாக இருக்கிறது. இது ட்ரம்பிற்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். உலக நாடுகள் எல்லாமே அமெரிக்காவுக்கு எதிராக ரஷ்யாவோ சீனாவின் பின்னோ திரள்வதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பும் காத்திருக்கிறது. Trumph விழித்துக் கொண்டு தன்னுடைய வழியை மாற்றிக்கொண்டால் நல்லது. நன்றி, வணக்கம்.